இப்போ நிறைய பாடல்கள் வந்து நம்ம ஒவ்வொருத்தரும் பாட கேட்டோம். இதை வந்து நம்ம அர்த்தத்தை வந்து ஒரு படித்தோம், அர்த்தத்தை தனியாக கேட்டுட்டு அப்புறம் பாட்டையும் கேட்டோம். எந்த சொல்லுக்கு என்ன பொருள் என்று நமக்கு தெரியாது. ஆனால் அந்த பொருளை உணர்ந்து அந்த பாடலை பாடும்போது எந்த ஒரு மந்திரமாக இருந்தாலும் மந்திரத்தை பற்றி தந்திராவில் வந்து லார்ட் சிவா சொல்றாரு, சைத்தன்ய ரஹித மந்திர புரோக்த வர்ணஸ்து கேவலம். சிஸ்டர் கேவலம், பாபா கேவலம் பாடும்போது முதல் என்னது கேவலம்னு பாடுறீங்கன்னு, இது சமஸ்கிருத வார்த்தை பாருங்க. அந்த கேவலம் வார்த்தை இங்க வருது, அது சொல்றேன். ஸோ சிவா சொல்றாரு, சைத்தன்ய ரஹித மந்திர புரோக்த வர்ணஸ்து கேவலம் பலம் நைவ வித்தியதே பிரஸ்யந்தி லட்ச கோடி ஜபே ரபே. லட்ச முறை அல்ல கோடி முறை அந்த மந்திரத்தை ஜபித்தாலும் அந்த மந்திரத்தின் பொருளை தெரியாமல் உச்சரிப்பது என்பது ஒரு பயனும் அடையாது, அது கொடுக்காது. அது லட்ச முறை இல்லை கோடி முறையை உச்சரித்தாலும் சொல்றாரு. இப்போ ஒரு கிளிக்கு ஒரு வார்த்தை சொல்லி கொடுத்தீங்கன்னா அது சொல்லிக்கிட்டே இருக்கும், அதுக்கு அந்த சொல்லுடைய பொருளா தெரியும். அது மாதிரிதான் எந்த மந்திரங்களா இருந்தாலும் அதுல லயச்சி இஷ்ட மந்திரமே அதனுடைய அதுல லயச்சி அந்த பொருளை உணர்ந்து நீங்க அந்த பொருளாக மாறுவதற்கு உதவி செய்வதுதான் அந்த சொல்லு. அப்ப அந்த உணர்வு தான் சைத்தன்யம் பேரு. அது இல்லைன்னா முடியாது. அப்ப எந்த ஒரு பிரபா சங்கீதம் நீங்க வந்து இந்த முடிஞ்ச வரையிலும் உங்களுக்கு பிடிச்சன்னு ஒரே ஒரு பாட்டு, அதுல அந்த ஒரு ஒரு வார்த்தைக்கும் பொருளை வந்து தெரிஞ்சு அதுக்கப்புறம் அந்த இசையும் சேர்த்து ரசிச்சு பாருங்க. அப்போ வந்து அதனுடைய எஃபெக்டே வேறதான். ஆனால் பிரபா சங்கீதத்தை பொறுத்த வரையிலும் இது வந்து ஒருத்தருக்கு பாட தெரியுதா, சில பேர் பாட தெரியாது இல்ல, கேட்க தெரியும், ரசிப்பாங்க, பாட தெரியாது. அதனால கவலையே இல்லை. இங்க வந்து பிரபா சங்கீத ஒரு விசேஷம் என்னன்னா இந்த சவுண்டு தான். இந்த இஷ்ட மந்திரத்தினுடைய வேல்யூ என்னன்னா அந்த சவுண்டு. எந்த ஒரு சொல்லை திரும்ப திரும்ப உச்சரிக்கின்ற பொழுது அது உங்களுடைய கடந்த கால அந்த சம்ஸ்கார பந்தங்களை அனைத்தும் நீக்குகின்றதோ அதுதான் மந்திரம். மனநாத் தாரையேத் யஸ்து ச மந்திர பரிகீர்த்தித. மனநாத் தாரையேத், எது மனதினுடைய பந்தங்கள்? மனதை பந்தங்கள் என்பது உங்களுடைய பாஸ்ட் சம்ஸ்காரம் தானே உங்க பந்தம். அதனால தான் பிறந்து வந்திருக்கீங்க. அந்த பந்தம் இல்லைன்னா பிறப்பு என்பது இல்லை. அப்ப எந்த சொல்லை திரும்ப திரும்ப உச்சரிக்கின்ற பொழுது அது மனதை பிடித்து வைத்திருக்கின்ற அந்த பந்தங்கள் கட்டுகளை உடைத்தெறிகின்றதோ அதுதான் மந்திரம் என்று சொல்லப்படுகிறது. அப்போ இந்த ஓசையை நீங்க திரும்ப திரும்ப கேட்டு அந்த வார்த்தைகள் வந்து உங்களுக்கு புரியலன்னாலும் அந்த இசையோடு கூடிய அந்த சொல்லினுடைய இது வந்து காதுல கேட்டுக்கிட்டே இருக்கும். அது பிரபாஸ் சங்கீதத்தினுடைய ஒரு இதே எஃபெக்டே அதுதான். நீங்க பாபா நாம் கேவலத்தை கூட பத்தியும் அவர் சொல்லியிருப்பாரு. இதை வந்து காதால யாராவது கேட்டாலும் அவங்களுக்கும் அது பயன் தரக்கூடியது என்று சொல்றாரு. அவங்களுக்கு இதை பத்தி என்னன்னு தெரியாது. அதனாலதான் இந்த பிரபஞ்சத்தில் அந்த ஓசையை வந்து அதிகமாக எழுப்பிக் கொண்டே இருங்கள், அது இந்த பிரபஞ்சத்தினுடைய தீய அலைகளை வந்து அது சமன்படுத்தி விடும் சொல்றாரு. அதனாலதான் பாருங்க, உலகம் முழுதும் அங்கங்க 24 மணி நேர கீர்த்தனை, ஒரு வருடம் முழுதும் நிற்காத கீர்த்தனைகள் பாபா கேவலம் பாடிக்கிட்டே இருக்காங்க உலகத்துல பல நாடுகள்ல. ஆனந்த நகர்லயும் அப்படிதான் வருஷத்தை தாண்டி போயிட்டே இருக்குது. அது பாட்டு டே அண்ட் நைட் பாடிக்கிட்டே இருக்காங்க விடாம. இந்த ஓசை இந்த பிரபஞ்சத்துல வந்துகிட்டே இருக்குது. அது மாதிரி இந்த பிரபாஸ் சங்கீதத்தை உங்களுக்கு புரியலைனாலும் வீட்டுல ஓட விடுங்க. ஏனென்றால் இது மனிதன் வடித்த இசை அல்ல. எத்தனையோ பேர் வந்து ஓம் பூர் புவஸ்வஹ தஸ்தவிதுர் வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி, இந்த மந்திரம் வந்து திரும்ப திரும்ப ஓடிட்டே இருக்கு கேசட்ல. அதுக்கெல்லாம் இசை கொடுத்தது யாரு? மனிதன் தான். ஆனா இது பரம புருஷனே அந்த ஓசை என்றால் அதற்குன்னு வேல்யூ இருக்கும். அதனாலதான் பிரபாசிங்கத்தை நீங்க தொடர்ந்து வீட்டுல கேட்டுக்கிட்டே இருங்க பாருங்க, உங்க லைஃப்ல பல மாற்றங்கள் ஏற்படுது. அந்த சவுண்டு வந்து உங்களுடைய சைக்கிக் லெவல்ல அது என்னென்னலாம் அது மேஜிக் பண்ணுதுன்றதெல்லாம் அது வந்து உணர்ந்து பார்க்கும்போது தெரியும். சரி, ஓகே. ஸோ அதனால தான் இப்போ நம்ம பல பாடல்களை கேட்டோம். ஆனால் பொருளை தனியாகவும் நம்ம அதை கேட்டுக்கிட்டு இருந்தோம். ஓகே, பாபா நாம் கேவலம். இப்ப பாருங்க, பிரபாஸ் சங்கீதத்துல முதல் பாட்டு பகவான்கிட்ட வந்து ஒரு மனிதனுடைய வாழ்வினுடைய டெட் பாயிண்ட், எண்ட் பாயிண்ட் அவனோட போய் கலக்கணுன்றது தான். அதுக்கு ரொம்ப முயற்சி பண்றோம். மணிக்கணக்கில் உக்காந்தாலும் மனம் வந்து ஒரு நிலைப்பட மாட்டேங்குது, போராட்டமா இருக்கு. இந்த சூழ்நிலையை அந்த பக்தன் புரிஞ்சிட்டான். ஐயோ, இது என்னோட சக்திக்கு உட்பட்டதே இல்லை, அதனால என்னால இது முடியல, தயவு செய்து என் கையை பிடிச்சி நீ கூட்டிட்டு போயிடு நீ இருக்கிற இடத்துக்கு. என்னங்க, அப்படி ஒரு பிரபா சங்கீதம் இருக்கா? கேட்கலாமா? என்ன பாட்டு? ஆந்தாரில் ভেতর সয়না প্রাণী, আন্ধারের ভেতর সয়না প্রাণী, বন্ধু হে নিয়ে চলো, বন্ধু হে নিয়ে চলো, আলোর ঝর্ণা ধারার পানে। என்ன சொல்றாரு பாருங்க. பந்து, பந்து என்றால் என்னோட உயிர் துணைவன். இங்க பந்து என்பது இறைவனை மட்டுமே குறிக்கக்கூடிய ஒரு சொல். அது மனிதர்களை சகா இருக்கிறாங்க, எத்தனையோ இதெல்லாம் இருக்கு. ஆனா பந்து என்ற சொல் என்பது இறைவன் மட்டுமே நம்மளை இறந்த பிறகும் வாழுகின்ற பிறகையும் இந்த மனித உடலை எடுத்துறது முன்னாலேயும் நாம மனித பிறப்பு எடுத்தது மட்டும் தானே பார்க்கிறோம். ஆனா என்னைக்கு அவர் மைண்டுக்குள்ள கிரியேஷன் தொடங்குனுச்சோ அப்பவே நம்ம அந்த கிரியேஷனுக்குள்ள இருக்கிறோம், நமக்கு தெரியாது. ஆனா அது இந்த நிலைக்கு வர்றதுக்கு ரொம்ப நாள் ஆயிப்போச்சு, அவ்வளவுதான் இந்த மனித தேகத்தை. அப்போ அவர் சொல்றாரு, அவருடைய இருப்பிடம் என்பது அந்த ஒளி நிறைந்த லைட் ஃபார்ம் தான், எஃபல்ஜென்ஸ் தான் அவருடைய ரியலான தோற்றம். இந்த பிசிக்கல் ஃபார்ம்ல வர்றது மனித உடல் எடுத்து அவர் வருவது என்பது ஒரு குறிப்பிட்ட காலம் தான் வர்றாரு. ஆனா அவருடைய ஒரிஜினல் எது என்னன்னா அந்த எஃபல்ஜென்ஸ் தான் அவர். அதனாலதான் வள்ளலார் கூட அவர் என்ன சொல்றாருங்க, ஜோதி, இவருக்கு பேரே ஜோதி ராமலிங்கம், அருள் பெரும் ஜோதினாரு. பகவான் என்ன பேர் கொடுத்தாரு பாருங்க, அருள் பெரும் ஜோதினாரு. அருள் என்று சொல்லலாம், ஓகே. அந்த அருளை பார்க்க முடியாது. அருள் என்பது இறைவன் மட்டுமே காட்டக்கூடியது. இரக்கம் என்பது மனிதனும் காட்டலாம். அப்போ வெறும் அருள் ஜோதின்னு சொல்ல அருள் பெரும் ஜோதின்ட்டார். ஏன்னா எத்தனையோ ஜோதிகள் இருக்குது, சின்னது பெருசெல்லாம். ஆனா அவருக்கு மேல பெருசுன்னா அதுக்கு மேல பெருசு ஒண்ணும் இல்லை. அவர் தான் ஜோதியிலேயே மிக பிரகாசமானவர். அப்ப இறைவன் பிரகாசமான இருக்கிறாரு அப்படின்னு தான் சொன்னார். அதனாலதான் அவருடைய இருப்பிடம் என்பது அவருடைய ஒரிஜினல் ஸ்டேட் என்ன அப்படின்னா இந்த லைட் தான். அவருடைய உலகமே அந்த ஒளி உலகம் தான். அதனாலதான் இந்த பாட்டுல சொல்றாரு, என்ன சொல்றாரு?
বন্ধু হে নিয়ে চলো, बूंद है।
ஸோ இந்த பாட்டுல வந்து என்ன நீயே சலோ அப்படின்னா என்ன கூட்டிக்கிட்டு போ, என்ன நீ கூட்டிட்டு போடி. எங்க ஆலோரை ஜார்னா தரார் பணி, அந்த ஒளி எங்கே ஊற்று எடுக்க அந்த இடம் தானே அவருடைய இடம். அந்த இடத்துக்கு இந்த கைகளை பிடிச்சி என்னை கூட்டிட்டு போயிடு. ஏன் அப்படி கெஞ்சுறீங்க அப்படின்னா என்னால முடியல, அந்த இடத்துக்கு வர்றது வந்து என்னுடைய முயற்சியில பத்தல. இதை நீங்க இறைவனிடத்துல கேட்கணுமா வேணாவா? எல்லாரும் தோத்துக்கிட்டு தானே இருக்கோம். யாராவது உட்காந்து அரை மணி நேரம் தியானத்துக்கு உட்காடுறோம். இன்னைக்கு கூட நம்ம வந்து அரை மணி நேரத்துக்கு பக்கமா உட்காந்தோம். அப்படியே மெய்ம்பறது அவருக்குள்ளாரியா மூழ்கி இருந்தோம் இல்லையா? இல்ல. அப்போ அவரோட தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருங்க, அந்த வாய்ப்பு அவர் கொடுப்பார். இல்லைன்னா அவர் பொய். ஏன்னா இது அவர் தந்த மந்திரம். நீ இருக்கின்ற அந்த ஒளி இருக்கின்ற அந்த இடத்துக்கு என்னை நீ அழைத்து கொண்டு போ என்று ஒரு பக்தன் கேட்கிறான் என்றால் நீ கேட்டால் அந்த உதவியை அவர் செய்வார் என்பதுதான் இந்த பிரபாசி இதில் சொல்ற. அப்ப பொய்ன்றீங்களா இதை நான் சொல்றத? அப்போ அப்படி ஒவ்வொரு பாடலுமே அவர் சொல்றாரு. அவர்.
বিদ্যা বুদ্ধি যেটুকু বুঝি, তাহারে বলে তাহারে খুঁজি।
வித்யா புத்திர் ஜேட்டுக்கு புஜி, என்னுடைய இந்த புத்தியினால துக்கு புஜி அப்படின்னா துக்குனா ரொம்ப சின்ன விஷயத்தை தான் என்னால புரிஞ்சிக்க முடியுது, அதுக்கு மேல என்னால புரிய முடியல. எனக்கு தந்த இந்த சின்ன அறிவினால நான் புரிந்து கொண்டது வந்து ரொம்ப சின்னதுதான். தஹாரே பலே தஹாரே குஜி, குஜினா சர்ச்சு தேடுறது, தஹாரினா உன்ன, தஹாரே பலே எந்த அந்த பலத்தினால, பலம்னா பலம் தான், பலம் எதனுடைய பலம்? அந்த வித்யா புத்தி ஜேட்டுக்கு புஜி, எவ்வளவு நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேனோ அந்த புத்தினால அந்த பலத்தை வச்சு உன்னை நான் தேட பார்க்கிறேன்.
যেটুকু বুঝি তাহারে বলে তাহারে খুঁজি, অল্প জ্ঞানে যেটুকু বুঝি তাহাতে কোনো পায় পায় না।
அல்ப ஞான, அல்ப ஞானா அற்பமான, அவ்வளோ சின்ன இந்த அறிவினால ஞானத்தினால நான் எதை புரிஞ்சுக்கிட்டேனோ அதன் மூலம் தகாத்தே கோணோ தாய் பாயினா, நான் எதையுமே பெறவே இல்லை. அதன் மூலம் அந்த புத்தியை வச்சுட்டு எதையுமே நான் பெறவே இல்லை.